Jothidam astrology நேயர்களுக்கு வணக்கம். இந்த Thai Pongal திருநாள் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை தாங்க வருது. இந்த Thai Pongal சொல்லுவாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னும். நம்ம வைக்கக்கூடிய பொங்கல் எப்படி பொங்கி வழிகிறதோ நம்மளுடைய கஷ்டங்களும் அந்த பொங்குற பொங்கலை போல் கீழ் வழிந்து அதில் இருக்கக்கூடிய சர்க்கரை தித்திப்பு பொங்கல் இருக்கு இல்லையா, அந்த அந்த சாதம் சாப்பிடும்போது இனிப்பு, அந்த வாழ்க்கையும் நமக்கு சந்தோஷமாக இனிப்பாக மாற வேண்டும் அப்படி நம்ம நினைச்சு பிரார்த்தனை பண்ணிப்போம். சரி, பொங்கல் வைக்கிறதுக்கு சரியான நேரம் எது? இப்ப ரொம்ப பேருக்கு ஒரு சின்ன குழப்பம். நீங்க நீங்க பாத்தீங்கன்னா காலையில பஞ்சாங்கப்படி பொங்கல் வைக்கிறதுக்கான ஏழு முப்பத்தஞ்சுல இருந்து எட்டு முப்பத்தஞ்சு எட்டு நாற்பது வரைக்கும் நீங்க எடுத்துக்கலாங்க. காலையில இந்த நேரத்துல நீங்க அடுப்பு திறந்து பொங்கல் வச்சு சூரிய படையலிட்டு பூஜை பண்ணிட்டு குலதெய்வ வழிபாடுனா இந்த நேரத்துக்குள்ள நீங்க முடிச்சுக்கிறோங்க. இல்ல எங்களுக்கு நேரம் பத்தாது, கொஞ்சம் நேரம் எடுக்குமே, ஏன்னா ஒன்பது பத்தரை வந்து அவ்வளவுக்கு நல்ல நேரம் இல்லை. பத்தரை மணிக்கு மேல பத்து முப்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது காலையில முடியல அப்படின்னா பத்து முப்பத்தஞ்சுக்கு நீங்க அடுப்பு திறக்கலாம், பொங்கல் வைக்க ஆரம்பிக்கலாம். பதினொன்னு நாற்பத்தஞ்சுக்குள்ள நீங்கள் பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சிடணும். இந்த நேரம் அற்புதமான நேரம். காலையில ஏழு முப்பத்தஞ்சுல இருந்து எட்டு நாற்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் நீங்க எடுத்துக்கிறலாம். அதை விட்டுட்டீங்க அப்படின்னா காலையில பத்து முப்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நேரம் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க பொங்கல் வச்சு வழிபட்டுக்கலாம். இந்த பொங்கல் திருநாள் எல்லோருக்கும் ஒரு நல்ல திருநாளாக அமையணும். உங்க எல்லோருக்கும் நான் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று மூன்று முறை எல்லோரும் சொல்ல வேண்டும். இந்த வாழ்க்கையில இந்த பொங்குற பொங்கல் நம்முடைய வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும் நீங்கி சந்தோஷத்தை தரணும்னு வேண்டிக்கிறேங்க. இந்த வருடமாவது இயற்கை சீற்றங்கள், இயற்கையால் கொடுக்கக்கூடிய நோய்கள்லாம் இல்லாம நிம்மதியா சந்தோஷமா எண்ணிய காரியங்கள் நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். நல்லது நடக்கும். அதே போல வந்து இந்த பொங்கல் திருநாள்ல ஒரு முக்கியமான ஒரு தகவல். இப்ப நான் இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல தில்லைநாச்சியம்மன் கோவில் பக்கத்துல நம்மளுடைய இடம் இருக்கிறது. இந்த இடத்துல தான் நான் இப்ப இந்த வீடியோ பதிவிட்டுட்டு இருக்கேன். இந்த இடத்துல தான் நான் ஸ்ரீ வாராகி மகா பிரத்யங்கிரா தேவி ஒரு சின்ன பீடம் அமைச்சு இந்த இடத்துல ஆரூட பிரசங்கம் பார்க்கறதுக்கு நமக்கு ஏற்கனவே உத்தரவு வந்தது. சரி, இந்த உத்தரவு வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் ஆஹ் முயற்சி தான் பண்ணிட்டு இருக்கேன். சிலர் நம்ம சென்னையில இருக்கிறதுனால இந்த முயற்சிக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு ஒரு நாலு பேர் இருந்தாங்க.
எப்பயுமே ஒரு நல்லது செய்யும் போது, நல்லது நடக்கும் போது அங்கே கெடுக்கிறதுக்குன்னு சிலர் இருப்பாங்க. அந்த கெடுக்கக்கூடிய சிலர் அந்த நாலு பேர்கிட்ட போய் அவர் கோவிலை கட்டி கும்பாபிஷேகமே பண்ணிட்டார் அப்படின்னு போய் சொல்ல, அதை அவங்க நம்பி அதுக்கப்புறம் எந்த பேச்சுமே இல்லை. அப்ப நான் வாராகி பிரத்திங்கிறதை விட்டு என்ன நினைச்சுக்கிட்டேன் அப்படின்னா, தாயே உனக்கு ஒரு சின்ன கைங்கரியம் பண்றது கூட உன்னுடைய அனுமதி வேணும், எல்லாராலையும் முடியாது. சரி, இதுக்குன்னு யாராவது இருப்பாங்க. ஏன்னா இதுக்குன்னு எழுதி வச்சிருப்பேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எனக்கு கிடைச்ச உத்தரவு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் பிறந்துருச்சு, இந்த வருஷத்துக்குள்ள இந்த முடிவுக்குள்ள நான் இந்த பீடத்தை கட்டி இந்த இடத்துல ஆரூட பிரசங்கம் நடத்தணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. அந்த ஆசைக்கு அம்பாள் கொடுத்த உத்தரவு. அப்போ இந்த ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய இந்த இடத்துல ஸ்ரீ வாராகி மகா பிரத்யங்கிராதேவி பீடம் எழுப்புறதுக்கு ஒவ்வொரு கைங்கரியம் செய்யறதுக்கும் ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா இருப்பாங்க. அப்படி அவர்கள் பிரத்யங்கிரா வாராகியால் வரவழைக்கப்பட்டு கண்டிப்பாக இந்த இடத்துல அந்த அம்பாள் வாராகி பிரத்யங்கிரா கண்டிப்பா எழுந்து நின்று அருள் பாலிப்பாங்க. இதாங்க இந்த இடம் கும்பாபிஷேகம் பண்ண இடம் மாதிரியா இருக்குன்னு நீங்க பாருங்க. இங்க நான் அம்பாளை வந்து ஒரு சூளமா தான் இங்க வச்சிருக்கேன். இதான் இன்னும் வந்து நான் எந்த பீடமும் கட்டலை. இந்த இடத்துல ஒரு சின்ன கல் வச்சு அம்பாளை நான் வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். இங்க வந்தா நாளைக்கு பொங்கலை கூட இங்கே தான் பொங்கல் வைக்க போறேன். இதான் நம்ம இடம். நம்ம பாருங்க, இடத்துல இப்படிதான் இருக்கு. இந்த இடம் தான் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள். வந்து வருஷத்துக்கு ஒரு முறை இங்கே வந்து யாகம் பண்ணுவேன், பூஜைகள் நடக்கும். ஒரு முறையெல்லாம் மழை இல்லாத ஹோமங்கள் நல்லா மழை பெஞ்சது, விவசாயங்கள் நல்லா இருந்தது. ஏன் அப்படின்னா இந்த வாராகி மகா பிரத்யங்கிரா தேவியை நான் ரொம்ப வருடங்களாக வழிபட்டுட்டு இருக்கேன். இப்போ நம்ம சென்னையில கூட பார்த்தீங்க அப்படின்னா பிரத்யங்கிரா தேவி பீடமும் வாராகி வழிபட்டுட்டு இருக்கோம். இந்த இடத்துல வாராகி பிரத்யங்கிராவை நம்ம இங்க வச்சு வழிபடணும் அப்படிங்கிற விதி அமைப்பு அது யாராலும் மாற்ற முடியாது. அதற்கு நல்ல உள்ளங்கள் கண்டிப்பாக கை கொடுப்பாங்க அப்படின்னு இந்த தை திருநாளில் நானும் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸ்ரீ வாராகி மகா பிரத்யங்கிரா தேவி அருளால எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. வெகு விரைவில் ஸ்ரீ வாராகி மகா பிரத்யங்கிரா தேவி பீடம் கட்டுறதுக்கு அன்பான அன்பு உள்ளம் படைத்தவர்கள் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக செய்யுங்க. நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச சின்ன சிறு உதவியாக இருந்தாலும் சரி இந்த வாராகி மகா பிரத்யங்கிரா தேவி பீடத்தில் சேரட்டும். அம்பாளுடைய பரிபூரண ஆசீர்வாதம் யாருக்கெல்லாம் இருக்கோ இந்த வாராகி மகா பிரத்யங்கிரா தேவியுடைய பரிபூரண அருளால கண்டிப்பாக நம்மளை வந்து தொடர்பு கொள்வாங்க. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் வாராகி.